சோ அவர் தனித்து போட்டியிடுவது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தது ஒரு விதத்துல என்டிஏவுக்கு சாதகமான முடிவு. திமுக கூட்டணியை உடைக்கிற வேலையை விஜயே மேற்கொள்வார். அநேகமா காங்கிரஸ் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறலாம், ஏடிஎம்கே கூட்டணி வெர்சஸ் விஜய் கூட்டணிங்கிற மாதிரி அந்த இடத்தை நோக்கி போகும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெகவுடைய செயற்குழு கூட்டத்துல இன்னைக்கு மிக முக்கியமான சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதை பற்றி உங்களுடைய முதல் கட்ட பார்வையை தெரிவிங்க, நம்முடைய நேயர்களோட பகிர்ந்துக்கோங்க.
எஸ், அதாவது இன்னைக்கு பனையூர்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய அலுவலகத்தில் வைத்து செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் உள்ளிட்ட 1200 பேர் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கியது அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய். அந்த என்னன்னா ரொம்ப முக்கியமான தீர்மானம் ரெண்டு விஷயம். ஒண்ணு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்காது, டிஎம்கே கூட்டணியிலும் இடம்பெறாது அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க. சோ விக்கிரவாண்டியில விஜய் பேசியது போல பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைப்பாடு, அதே போல டிஎம்கே எதிர்ப்புங்கிற நிலைப்பாடு, இந்த ரெண்டு நிலைப்பாட்டையும் இந்த செயற்குழு கூட்டம் வரைக்கும் அப்படியே கொண்டு போறாங்க. அதனால பிஜேபி இடம்பெற்றிருக்கக்கூடிய என்டிஏலையும் நாங்க இடம்பெற மாட்டோம், திமுக கூட்டணி பக்கமும் போக மாட்டோம், மாறாக விஜய் தலைமையில் தான் ஒரு கூட்டணி அப்படின்னு அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். இதுதான் ரொம்ப பெரிய ஒரு திருப்பு முனையான விஷயம். இந்த அனௌன்ஸ்மெண்ட்லயே அப்படியே அவங்க ஸ்டிக் ஆன் பண்ணுவாங்க அப்படின்னு நாம் எடுத்துக்கொண்டால் இப்போதே வந்து தமிழகத்தினுடைய தேர்தல் களம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ஒண்ணு, அதிமுக தலைமையிலான என்டிஏ, டிஎம்கே தலைமையிலான மற்றொரு கூட்டணி, விஜய் தலைமையிலான இன்னொரு கூட்டணி, இதெல்லாம் போக சீமான் கடைசி வரைக்கும் தனித்து போட்டிங்கிறதையே மெயின்டைன் பண்ணார்னா அவர் நான்காவது முனையாக இருப்பார். ஸோ மோரார்லெஸ் நான்கு முனை போட்டியாக இந்த களம் விரிவடைந்திருக்கிறது, தோற்றம் கொண்டிருக்கிறது. அது வந்து இன்னைக்கு இந்த ஜூலை 4ஆம் தேதி கன்ஃபார்ம் ஆகிருக்கு.
விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இது பற்றியான ஒரு கேள்விக்கு கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் நல்லதே நடக்கும் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில் அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவுன்றது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பின்னடைவுன்னு எடுத்துக்கலாமா? அதனால அவர்களுக்கு ஒரு நஷ்டம்னு நம்ம கருதலாமா?
அதாவது விஜய் இந்த கூட்டணிக்கு வந்தாலும் வருவார்னு எதிர்பார்க்கப்பட்டதை ஒழிய அவர் வர வேண்டும் என்ற ஆர்வத்துடன் யாரும் இல்லை. வரக்கூடும், ஏன்னா தனியா அவர் போறதை காட்டிலும் அநேகமா கூட்டணியை நோக்கி நகரலாம், அதுக்கும் சாத்தியங்கள் இருந்தது. ஏன்னா ஒரு பாலிடிக்ஸ்ல வந்து எந்த விதமான முடிவும் எடுக்கப்படலாம். அவர் தனியா போறதுல இருந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அது என்ன அப்படின்னா, விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு கிடைக்குங்கிறது விஜய்க்கே தெரியாது. பல பேர் பல விதமா சொல்லக்கூடிய கருத்துகள் தான். அந்த இன்டர்னல் சர்வே, அப்புறம் நாம கண்டக்ட் பண்ணியிருக்கக்கூடிய சர்வே, இந்த மாதிரி சில சர்வேஸ் மூலம் இவருக்கு இவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றதுதான். கடைசியில ரிசல்ட் வர்றப்பதான் தெரிய போகுது விஜய்க்கு எவ்வளவு கிடைக்கும். அப்படி தனக்கு இந்த ஓட்டு இவ்வளவு ஓட்டுன்னே தெரியாத நிலையில விஜய் வந்து எப்படி தனிச்சு களங்காண்பார்? அது வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஆச்சு. ஏன்னா இது அவருடைய முதல் தேர்தல், பொது தேர்தல். இந்த தேர்தலில் அவர் வெற்றிகரமாக செயல்படலை அப்படின்னா அவருடைய அரசியல் வாழ்வே கேள்விக்குள்ளாகிவிடும். அப்படிங்கிறப்போ ஒரு கூட்டணி சார்ந்து இருந்தால்தானே அவர் திட்டவட்டமான வெற்றியை பெற முடியும். இந்த கண்ணோட்டத்துல அநேகமா அவரை ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள வருவார் அப்படின்னு நாம் கருதினோம். சரி, ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள வருவார்னு ஏன் கருதினோம்? அதுக்கு ஒரு பதில் சொல்லியாகும். விஜய் வந்து பிஜேபியும் எதிர்க்கிறார், அதே நேரத்தில் டிஎம்கேயும் எதிர்க்கிறார், ரெண்டும் தெரியுது. ஆனால் விஜய் இதுவரைக்கும் அதிமுகவை எதிர்த்ததே இல்லை. பட் இந்த செயற்குழுல அதிமுகவை பற்றி ஒரு வார்த்தை தாக்கி பேசியிருக்கிறார். மற்றபடி இன் ஜெனரல் அதிமுக பற்றி அவர் பெரிய அளவுல விமர்சனம் பண்ணதே இல்லை. அதனால அவர் அதிமுக கூட்டணிக்குள்ள வரலாம். கூட்டணிக்குள்ள வந்துட்டு எங்களுக்கும் அதிமுகவுக்கு இடையில தான் கூட்டணியை ஒழிய பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சு உள்ளே வருவதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாருமே கணக்கு போட்டது அரசியல் நோக்கர்கள் அவ்வாறு கருதினார். இப்போ திட்டவட்டமா ஒரு முடிவு எடுக்கப்பட்டு விட்டது. விஜய் தலைமையில ஒரு தனி கூட்டணி அமையும், நாங்கள் இந்த இரண்டு கூட்டணிக்குள்ள டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணிக்குள்ள போக போறது இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது, மூன்றாவதாக விஜய் கூட்டணி அப்படின்னு ஒண்ணு அமைகிற போது இதனால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? அதாவது விஜய் தலைமையில ஒரு கூட்டணி அமைந்தால் மிகப்பெரிய ஒரு நஷ்டம் டிஎம்கேக்கு. இது என்னுடைய கருத்து. என்ன காரணம்? டிஎம்கேக்கு இருந்த மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா சிறுபான்மையினர் ஓட்டு. தமிழகத்துல சிறுபான்மையினர் ஓட்டு 10ல இருந்து 12 விழுக்காடு இருக்கு. எந்த முயற்சியும் இல்லாமல் காசே செலவழிக்காமல் ஓசிக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது இந்த 12% ஓட்டு. தமிழகம் மாதிரியான ஒரு மிகப்பெரிய மாநிலத்துல 12% ஓட்டு எஃபர்ட்லெஸ்ஸா உங்க பாக்கெட்டுக்கு வந்து சேரும்னா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பொருள், நீங்கள் பாக்கியவான் அர்த்தம். அதனால டிஎம்கே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறப்பவே ஃபர்ஸ்ட் 12% ஓட்டு அவங்க பாக்கெட்டுக்கு வந்துடும். 13வது பர்சன்ட்ல இருந்து தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. இப்ப ஏடிஎம்கே ஆகட்டும் மற்றவங்களாகட்டும் எல்லாரும் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். இப்ப 100 மீட்டர் போட்டி நடக்குன்னா மற்றவங்க 0 பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சால் டிஎம்கே 20 மீட்டர்ல இருந்தா ஓடவே ஆரம்பிப்பாங்க. அப்பனா ஈஸியா எல்லை கோட்டை தொட்டலாம் இல்லையா? இந்த அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு இருந்தது. இப்ப விஜய் தனித்து களம் காணுகின்ற காரணத்தினால் அந்த அட்வான்டேஜ் அடியாது. இப்ப பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டு பெருமளவு ஸ்பிளிட் ஆகுது. இப்போ என்னுடைய நண்பர் ஜேவிசி ரீசெண்டா இப்போ சமீபத்துல ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு சில பாக்கெட்ஸ்ல சென்னையில சிறுபான்மையினர்ல மட்டும் எவ்வளவு பேர் விஜய் ஆதரிக்கிறாங்க, எவ்வளவு பேர் டிஎம்கே ஆதரிக்கிறாங்க, எவ்வளவு பேர் ஏடிஎம்கே ஆதரிக்கிறாங்க. அதில் பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு ஒரு 50 விழுக்காடு பேர் ஆதரிக்கிறாங்க, அதான் மோர் தென் 50%. விஜய்க்கு மோர் தென் 35% ஆதரிக்கிறாங்க. ஏடிஎம்கே கூட்டணிக்கு 8% ஆதரிக்கிறாங்க. ஏடிஎம்கே கூட்டணிக்கு இவ்வளவு குறைவாக தான் இருக்கு அப்படிங்கிறத நான் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஏடிஎம்கே கூட்டணியில பிஜேபி இருக்கிறதுனால சிறுபான்மையினர் வரமாட்டார்கள். எனக்கு இது 8% ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனால் இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் மட்டும் இந்த 35% பிரிக்காமல் இருந்திருந்தால் இந்த 35%மே டிஎம்கேக்கு போயிருக்கும். சோ டிஎம்கேக்கு ஓவராலா கிடைச்சிருக்க வேண்டிய 85-90% இப்ப 50% குறைஞ்சிருக்கு. இப்ப விஜய்ங்கிற ஃபேக்டர் இல்லாமல் இருந்திருந்தால், இப்ப விஜய்க்கு கிடைக்கிறதா ஜேவிசி சொல்றார் இல்லையா 35%, அதையும் நீங்க டிஎம்கேயோட ஆட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படின்னா மோர் ஆர்லெஸ் சிறுபான்மையினர் ஓட்டுல ஒரு 40% வரைக்கும் விஜய் வந்து தூக்கிட்டு போறார். இதனால இப்ப என்ன ஆகுதுன்னா, இதுக்கு முந்தைய தேர்தல் வரைக்கும், அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடந்திருக்கிற இதுவரைக்கும் நடந்திருக்கிற ஒவ்வொரு தேர்தலையும் டிஎம்கேக்கு எஃபர்ட்லெஸ்ஸா ஓசிக்கு கிடைச்சிட்டு இருந்த சிறுபான்மையினர் ஓட்டு இப்ப ஸ்பிளிட் ஆகுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சிறுபான்மையினர் சொல்றப்ப கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்ஸே பெருமளவு விஜய்க்கு ஓட்டு போடுகிறார். இது வந்து முக்கியமான மெசேஜ். அப்படிங்கிறப்போ டிஎம்கேக்கு வாக்குகள் வரக்கூடிய ஒரு பாதையில அடைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. பழைய ஃப்ளோல ஓட்டு கிடைக்காது. இது ஒண்ணு. ரெண்டாவது, டிஎம்கே ரொம்ப காலத்துக்கு பிறகு அவங்க ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ரொம்ப பிரமாதமா பிளான் பண்ணி சக்சஸ் பண்ண இடம் எதுனா தாய்க்குலத்தின் ஓட்டு. ரொம்ப காலமா தாய்க்குலத்தின் ஓட்டு டிஎம்கே கிடைக்காமலே இருந்தது. இந்த தடவை படாத பாடுபட்டு மகளிருக்கான தனித்தனி ஸ்கீம்ஸ் மூலமாக டிஎம்கே பெருமளவு தாய்க்குலத்தின் ஓட்டை வந்து கேப்சர் பண்ணாங்க. இப்ப என்னன்னா, இந்த சர்வேஸ் மூலமா மற்றவை மூலமாக நமக்கு தெரியக்கூடிய ஒரு தகவல், 18ல இருந்து 40 வயதுக்கு உட்பட்ட பெண்களுடைய வாக்குகள்ல ஒரு 30% வரைக்கும் ஓட்ஸ் விஜயை நோக்கி போகிறது. இப்ப ஆக்சுவலா விஜய்ங்கிற ஒருத்தர் அரசியலுக்குள்ள வரல அப்படின்னா இந்த 30%ம் அப்படியே டிஎம்கேக்கு போயிருக்க வேண்டிய ஓட்டு. இப்ப அதுல டிஎம்கேக்கு வர வேண்டிய ஓட்டு அடி வாங்குது. அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு செட்டா SC ST. SC ST votes பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு விஜயை நோக்கி போகிறது. இது விஜயை நோக்கி போகாமல் இந்த வாக்குகள் இருந்திருந்தால் இது டிஎம்கேக்கு போயிருக்க வேண்டிய வாக்குகள். நார்த்து தமிழ்நாடுன்னா அது திருமாவுக்கு போயிருக்க வேண்டிய வாக்குகள். இல்லாட்டி திருமா தன்னுடைய செல்வாக்கின் காரணமாக திமுக கூட்டணிக்கு கிடைத்து கொண்டிருக்கிற வாக்குகள் அப்படின்னு கிளைம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வாக்குகள். அந்த வாக்குகள்ல மிகப்பெரிய உடைப்பை விஜய் ஏற்படுத்துகிறார். அதுல ஒரு பெரும் சரிவு ஏற்படுது. சோ இந்த 3 ஃப்ரண்ட்ல மகளிர், எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் சிறுபான்மையினர். இதை தவிர்த்து இன்னொன்னு இருக்கு, இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ், ஒரு 18ல இருந்து 30 வயதுக்கு உட்பட்ட யங்ஸ்டர்ஸ், இந்த வாக்காளர்கள் விஜயை நோக்கி போகிறார். இப்ப இதனால யாருக்கு நேரடி பாதிப்பு அப்படின்னா சீமானுக்கு பாதிப்பு. அது சீமான் கவலைப்பட வேண்டிய விஷயம். சோ இவ்வளவும் நடக்கிறது. அதோடு இன்னொரு ஃப்ரண்ட்லையும் விஜய் வந்து கை வைக்கிறார். ஆன்டி மோடி ஓட்ஸ்ன்னு கொஞ்சம் இருக்குல்ல, இந்த ஆன்டி மோடி ஓட்ஸ் டோட்டலா டிஎம்கேக்கு போயிட்டு இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஓட்லையும் பெருமளவை விஜய் சக் பண்ணுகிறார். சோ அதுவும் 100% டிஎம்கே போவது தடுக்கப்படுகிறது. அப்போ இப்ப முதல்ல இருந்து கணக்கு பண்ணுங்க, யங்ஸ்டர்ஸ் ஓட்ஸ், அப்புறம் இளைய பெண்களுடைய வாக்குகள், SC ST votes, minority votes, இது தவிர்த்து ஆன்டி மோடி ஓட்ஸ், இந்த 5 விதமான ஓட்ஸ் முழுமையாக டிஎம்கே பெற்று வந்தது இப்போது தடுக்கப்படுகிறது. முன்னாலே என்ன கிடைச்சதோ அதுக்கு பாதியோ இல்லாட்டி பாதிக்கும் குறைவாகத்தான் திமுக பெறும். சோ இப்போ ஒரு கேள்வி எழும், சரி சார் டிஎம்கேக்கு என்ன பாதிப்புனே சொல்லிட்டு வரீங்களே, இப்ப விஜய் வந்து தனிச்சு போட்டிருந்தால் என்டிஏவுக்கு எந்த பாதிப்பும் இல்லையா? இருக்கு, ஒரே ஒரு ஃப்ரண்ட்ல இருக்கு. என்னன்னா இப்ப ஏடிஎம்கே நோக்கி வரக்கூடிய ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இருக்குல்ல, அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்ல ஓரளவுக்கு விஜய் கை வைப்பார். ஏன்னா அவரு டிஎம்கே தீவிரமா எதிர்க்கிறார்ல. சோ ஏடிஎம்கே தரப்புல ஒரு ஃப்ரண்ட்ல மட்டும்தான் வாக்குகளை இழக்கிறது. அதே நேரத்துல டிஎம்கே சைட்ல 5 விதமான வாக்குகளை அது இழக்கிறது.
அதனால டிஎம்கேக்கு மிகப்பெரிய இழப்பு காத்திருக்கு, இதை மறந்து விடக்கூடாது. அதனால விஜய் தனித்து போட்டியிட்டது ஒரு விதத்துல நல்லதும் கூட. இப்போ ஒருவேளை விஜய் பிஜேபியும் இடம்பெற்றிருக்கிற அதிமுக கூட்டணிக்குள்ள வர்றான்னு வச்சுப்போம். அப்ப என்ன நடந்திருக்கும்? விஜயை நோக்கி போகணும்னு காத்து கொண்டிருந்த சிறுபான்மை வாக்குகள் பிஜேபி இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ள விஜய் வந்துவிட்ட காரணத்தினால் திரும்பவும் அது அப்படியே டிஎம்கே கூட்டணிக்கு போயிருக்கும். அந்த சிறுபான்மையினர் அத்தனை பேரும் தன்னுடைய முடிவை மாத்திட்டு திரும்பவும் டோட்டலா என் மாசா டிஎம்கேக்கு வாக்களிச்சிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். அதனால டிஎம்கேக்கு அட்வான்டேஜ் ஆகும். சோ அவர் தனித்து போட்டியிடுவது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தது ஒரு விதத்துல என்டிஏவுக்கு சாதகமான முடிவு. இதை நான் தந்தி டிவியில நடந்த ஒரு பொது விவாத நிகழ்ச்சியிலேயே நான் சொல்லியிருக்கிறேன். விஜய் தனித்து போட்டியிட்டாலும் அது என்டிஏவுக்கு அனுகூலம், ஒருவேளை என்டிஏவை நோக்கி வந்தாலும் ஓரளவுக்கு அனுகூலம். சோ விஜய் எப்படி இருந்தாலும் சரி, அவர் தனித்து போட்டியிட்டாலும் என்டிஏவுக்கு ஒரு பார்ட்னர் மாதிரி தான். அவர் என்டிஏவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை செய்ய போகிறார், என்டிஏவுடைய கூட்டாளி பங்காளி மாதிரி தான். ஏன்னா அவரால் என்டிஏ நன்மை அடைய போகிறது. அதனால இப்ப விஜய் எடுத்திருக்கிற முடிவு உண்மையிலேயே டிஎம்கே வயிற்றில் புளியை கரைத்திருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை டிஎம்கே எப்படி எடுத்துக்கொண்டது அப்படின்னா, விஜய் ஏடிஎம்கே பக்கம் நகர்ந்துட்டாரு அப்படின்னா டோட்டலா இந்த சிறுபான்மையினர் ஓட்டு 100% நமக்கு கிடைத்து விடும். அலுப்பே இல்லாமல் இதுவரைக்கும் எப்படி நமக்கு கிடைச்சா அது போல ஒரு 12% சிறுபான்மையினர் ஓட்டை எஃபர்ட்லெஸ்ஸா நம்ம கொண்டு போயிடலாம். வழக்கம் போலவே 13% இருந்தே ஓட்டு வேட்டையை ஆரம்பிக்கலாம். இதுதான் டிஎம்கே கருதி இருந்தது. இப்போ டிஎம்கே உடைய ஆசையில் மண் விழுந்திருக்கு. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியை திமுகவுக்கும் திமுக தலைமைக்கும் ஏற்படுத்தி, இது உறுதி.
இப்போ நீங்க வந்து அதிமுக திமுக அந்த கோணத்துல வச்சு பாக்குறீங்க. விஜய் அவருடைய கோணத்துல வச்சு பார்க்கும்போது எதிர்ப்பு ஓட்டுகளை கிரகிப்பது மட்டுமே போதும்ன்ற ஒரு வியூகத்தை எடுக்கிறாரு. எப்படின்னா, திமுகவுக்கு எதிரான விவசாயிகள் போராட்டம், பரந்தூர் பிரச்சனை, ஜாக்டோஜியோ, மணல் கொள்ளை எல்லாத்தையும் பேசுறாரு. திமுகவுக்கு எதிரான வாக்குகளுக்கும் அடித்தளம் இடுகிறார். அதே மாதிரி இருமொழி கொள்கை, கீழடி, ஒரே நாடு ஒரே தேர்தல் அதெல்லாம் சொல்லி பிஜேபிக்கு எதிரான குரலையும் முன்வைக்கிறார். ஆக இருதரப்பிலும் இருக்கக்கூடிய எதிர்ப்பு ஓட்டுகளை தன் பக்கம் இழுத்தாலே போதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு அவரு.
ஆமா, இப்போ டிஎம்கேக்கு எதிராக பரவலான ஒரு அதிருப்தி இருக்கு. அந்த அதிருப்தியை என்காஷ் பண்றதுக்கு விஜய் முயற்சி செய்கிறார். இது ஒண்ணு. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி பல்வேறு இஷ்யூஸ்ல மோடிக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக அவர் பேசுகிறார். இது வரைக்கும் ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை வச்சுட்டு 100% பலனை அடைந்து வந்தது எந்த கட்சி சொல்லுங்க?
திமுக கூட்டணி.
இப்ப அந்த அட்வான்டேஜ்ல மண்ணு விடுறதுல இப்ப இவர் தீவிரமான போராடுகிறார்.
அது மாதிரி
அப்படிங்கிறப்போ டிஎம்கே நோக்கி போகிற ஆன்டி மோடி ஓட்ஸ்ல பெருமளவு அவர் கொண்டு போயிடுறாரு அப்படின்னா யாருக்கு நஷ்டம்?
திமுகவுக்கு தான் இழப்பு அதிகம்.
திமுகவுக்கு நஷ்டம். சரி, அதே நேரத்துல நீங்க கேட்கிற இன்னொரு கேள்விக்கு வரேன். டிஎம்கே அதிருப்தி அவர் என்காஷ் பண்றதுக்கு வர்றாரு. இப்போ அந்த அதிருப்தியை அவர் என்காஷ் பண்ணார்னா இது ஏடிஎம்கே கூட்டணிக்கு லாஸ்.
அதான் நீங்க கேட்க வர்றீங்க, ஏடிஎம்கே கூட்டணிக்கு லாஸ்.
ஆமா,
நான் இல்லைன்னே சொல்லல. அதாவது இதைத்தான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னேன். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. இந்த ஓட்ஸ் டோட்டலா ஏடிஎம்கே நோக்கி வர்றத ஓரளவுக்கு விஜய் வந்து கட் பண்ணுவார். அந்த அளவுக்கு ஏடிஎம்கே கூட்டணிக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட்ல வரக்கூடிய வாக்குகள் மட்டும் சிதறும். சோ ஏடிஎம்கேக்கு விஜய் எவ்வளவு சேதாரத்தை உருவாக்குகிறார், டிஎம்கே கூட்டணிக்கு எவ்வளவு சேதாரத்தை உருவாக்குகிறார் அப்படின்னா மிக அதிகமான அளவுல, அதாவது ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஏற்படுகிற பாதிப்பை காட்டிலும் அதிக அளவிலான பாதிப்பை திமுக கூட்டணிக்கு விஜய் ஏற்படுத்துகிறார்.
திமுக
அதனால தான் நான் சொன்னேன், சிறுபான்மையினர் ஓட்டு டிஎம்கேக்கு போகக்கூடியது. ஏடிஎம்கே கூட்டணியில பிஜேபி இருக்கிறதுனால எந்த சிறுபான்மையினும் அங்க ஓட்டு போட போறது இல்லை. அதை ஏடிஎம்கேயும் எதிர்பார்க்கல, ஏன்னா கிடைக்காதுன்னு தெரியும். அப்போ போக வேண்டியது ஃபுல்லா டிஎம்கேக்கு போக வேண்டியது. இன்னைக்கு விஜய் அதுல கை வைக்கிறார். எஸ்சி எஸ்டி ஓட்ஸ் கை வைக்கிறார், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஓட்டு கை வைக்கிறார், அதே போல பெண்களுடைய ஓட்டுல அவர் கை வைக்கிறார். இப்படி எல்லா நிலைகளையும் அவர் கை வைக்கிறார். இது தவிர்த்து ஆன்டி மோடி ஓட்ஸ்ல அவர் கை வைக்கிறார். 5 முனையிலிருந்து திமுகவுக்கு வழக்கமாக கிடைத்துக் கொண்டிருக்கிற வாக்குகளை விஜய் சிதறடிக்கிறார். அதே நேரத்துல என்டிஏவுக்கு ஒரு முனையிலிருந்து என்டிஏவுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை அவர் கை வைக்கிறார். சோ சேதத்தின் அளவுன்னு பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு ரொம்ப அதிக சேதம், அதிமுக கூட்டணிக்கு குறைவான சேதம்.
ஆக்சுவலா ஒரு முனை 5 முனைன்னு சொல்றோம், ரைட்டு. ஆனா என்டிஏ கூட்டணியுடைய முற்று முதலுமான முனையாக இருப்பதே வந்து ஆன்டி டிஎம்கேன்ற அந்த முழக்கம் தானே. திமுகவுக்கு எதிரான முழக்கத்தை முன் வச்சுதானே அவங்க உள்ளேயே போறாங்க.
இல்ல அந்த முழக்கத்தை வச்சு இல்ல, நீங்க பிரச்சாரத்தின் அடிப்படையில வாக்குகள் கிடையாது, கூட்டணியின் அடிப்படையில, கூட்டணி ஸ்ட்ரென்த்ல தான், கூட்டணி ஸ்ட்ரென்த்தினுடைய அடிப்படையில தான் களத்துல காண்றாங்க.
ஓகே,
இந்த பிரச்சாரத்தின் அடிப்படையிலயோ ஒரு கோஷத்தை முன் வச்ச ஓட்டு கிடையாதுங்க. ஸ்ட்ரென்த்துங்கிறது எப்போதுமே வந்து கூட்டணி அடிப்படையில தான். இப்போ 2019 இருந்து இன்னைக்கு வரைக்கும் டிஎம்கே சிறப்பான முறையில ஜெயிச்சுட்டு வந்ததுன்னா வலுவான கூட்டணி அமைத்தது. இப்ப இப்படி ஒரு வலுவான கூட்டணி அமைக்காம, ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக சொன்னேன், இப்படி ஒரு வலுவான கூட்டணி அமைக்காம, ஆனால் 2019க்கு முன்னால் இருந்தே அந்த ஆன்டிபோடி சென்டிமெண்ட்ஸை கொண்டு வந்தாங்கல்ல, அவர் வந்து தமிழின விரோதி மாதிரி, அந்த சென்டிமெண்ட்ஸை மட்டுமே கையில வச்சுக்கிட்டு டிஎம்கே யாரோடையும் கூட்டணி வைக்காமல் தனித்த களம் கண்டிருந்தால் என்ன ஜெயிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஒரு ஊமை போலவோ இல்லாட்டி மௌடிகமாகவோ நீங்கள் மேற்கொள்ள முடியாது. ஏதாவது பேசித்தான் ஆகணும். அப்போனா உங்களுடைய பேசுபொருள் என்ன அப்படின்னா திமுகவுக்கு எதிராக பேசுவது, திமுகவுடைய அதிருப்தி, திமுகவுக்கு எதிரான அதிருப்தியை என்காஷ் பண்றது, அது அப்படித்தான் இருக்கும். ஆனால் அதனால மட்டுமே ஓட்டு வந்துடல, நீங்கள் அமைத்திருக்க வலுவான கூட்டணியின் மூலம் தான் ஓட்டு கிடைக்குது. இந்த கூட்டணி இல்லாம நீங்க மட்டும் பேசி பாருங்க, ஒரு ஓட்டு உங்களுக்கு கிடைக்காது. அதாவது ஓட்டுக்கு கூட்டணி தேவை, எலெக்ஷனீரிங்க்கு பிரச்சாரம் தேவை. மற்றபடி நீங்க எதை வச்சு பிரச்சாரம் பண்றீங்களோ அதனாலதான் ஓட்டு வருது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது வந்து மூட நம்பிக்கை.
இதுல இன்னொரு ஆபத்து ஒண்ணு இருக்கு. விஜய் தனித்து போட்டியிடுவதுன்னு சொல்லிட்டதுனாலேயே டிஎம்கேக்கு மிகப்பெரிய அழுத்தமும் ஆபத்தும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றேன். அந்த செயற்குழுல அவங்க என்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க? விஜய் தலைமையில கூட்டணி கூட்டணின்னு சொல்லியிருக்காங்கன்னா எங்க இருந்து அந்த கூட்டணிக்கு ஆள் பிடிப்பாங்க?
விஜய்
எங்க இருந்து கட்சி வரும்?
அதான் அடுத்த கேள்வி. அதுதான்
நிச்சயமா விஜய் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான கட்சியும் அவருடைய மனநிலைக்கு ஏற்ப இருக்கக்கூடிய அத்தனை கட்சியும் இருக்கக்கூடிய இடம் டிஎம்கே சைட்ல தான்.
திமுக
நான் ரொம்ப ரொம்ப முன்னாலேயே நம்முடைய காணொலியில சொல்லியிருந்தேன், விஜய் வந்து தனித்து போட்டியிடுவதன் முடிவு எடுத்தால் அவர் வந்து தனக்கான கூட்டணி கட்சிகளை டிஎம்கே இடமிருந்து தான் பெற வேண்டி இருக்கும். அதனால் திமுக கூட்டணியை உடைக்கிற வேலையை விஜயே மேற்கொள்வார். அந்த வேலை என்டிஏவுக்கு மிச்சம்னு நான் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப முன்னாலேயே சொல்லியிருந்தேன். இப்ப அதுதான் நடக்கும் பாருங்க. அநேகமா காங்கிரஸ் திமுக கூட்டணி விட்டு வெளியேறலாம். இது தொடர்பாக மிக முக்கியமான ஒரு எம்பி ஒருவர் ராகுல் காந்தியை சந்திக்க இருக்கிறார். அதுக்கான அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கார். அதற்கான முயற்சிகள் தொடங்கிவிட்டன. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெளியேறக்கூடும். இந்த ரெண்டு பேரும் அசைஞ்சிட்டாங்கன்னா திருமாவளவன் அநேகமா வெளியில மூவ் பண்ணலாம். அவர் ஏற்கனவே விஜயோட நல்ல ரேப்போல இருக்கிற தன்னுடைய ஆழத்தை விஜய்க்கே பக்கபலமா அனுப்பிச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுன். அவர் ஆல்ரெடி துண்டு போட்டாச்சு ஆதவ் மூலமா, ரொம்ப தெளிவா அங்க அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அப்படிங்கிறப்போ 1-2 கட்சிகளை டிஎம்கே கூட்டணி இழந்தாலே டிஎம்கே பெரிய அளவுல சரிவை காணும். நான் அடிக்கடி முன்னால காணொலியில சொல்லியிருக்கேன், திமுக ஒரு கூட்டணியை வலுவாக வைத்துக் கொண்டிருக்கிறது, அந்த கூட்டணியின் பலத்தை தன் பலம் போல காட்டிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. இப்போ திமுக வெற்றிக்கு ஆதாரமாகவும் அச்சாணியாகவும் இருக்கிற அந்த கூட்டணியிலே 2-3 செங்கல் உருவியாச்சுன்னா அது சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்ப நான் சொல்ற மாதிரி வரும்னா அநேகமா தேர்தல் நேரத்துல இது ஏடிஎம்கே கூட்டணி வெர்சஸ் விஜய் கூட்டணிங்கிற மாதிரி அந்த இடத்தை நோக்கி போகும். மூன்றாவது இடத்தில் திமுக கூட்டணி இருக்கும்.
மூன்றாவது இடத்துக்கு போகும்.
ஆமா, நீங்க விஜயோட காங்கிரஸ் போயிட்டாங்கன்னா, விஜயோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தா, இதை தவிர்த்து திருமாவும் சேர்றான்னு வச்சுப்போம்.
ஆமா,
ஏன்னா திருமாவுக்கு ஒரு ஆபத்து இருக்கு. என்னன்னா விஜய்னால எஸ்சி எஸ்டி ஓட்ஸ் பெருமளவு பிரிகிறது. அவர் அவருடைய கோர் ஓட்ஸை தக்க வச்சுக்கணும்னா விஜயை எதிர்த்து எதிர்நீச்சல் போட முடியாது. விஜயோட சேர்றது தான் அவருக்கு லாபமா இருக்கும். விஜயோட சேராமல் அவர் டிஎம்கே கூட்டணியில நின்று விஜய் தனித்து போட்டிடுறான்னு வச்சுப்போம். அவர் நம்பி இருக்கக்கூடிய அவருக்கே உண்டான வாக்குகள் அத்தனை விஜயை நோக்கி போகும். அதாவது அவருடைய மாநில மாநாடு நடந்ததே விக்கிரவாண்டியில, அங்க அதுக்கு கவரேஜுக்கு போயிருந்த ஒரு நார்த் இந்தியன் ஜேர்னலிஸ்ட் எனக்கு ஃபோன் பண்ணி, ஸ்ரீனிவாஸ் ஜி, என்னங்க இப்படி ஒரு பயங்கரமான கூட்டம், இதை வந்து விஜய் கட்சி மாநாடா இல்லை விடுதலை சிறுத்தைகள் மாநாடா அப்படின்னு கேட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு எஸ்சி எஸ்டி இளைஞர்கள் அந்த மாநாட்டுல குழுமி இருந்தார். பெருமளவு கூட்டம். அந்த கூட்டத்துல ஓவரால் மொத்த கூட்டத்துல ஒரு 60% அந்த சமூகத்தை பட்டியலின சகோதரர்கள் தான் இருந்தாங்க. இன்னைக்கு அவரை நோக்கி அந்த அளவுக்கு ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அதனால பொலிட்டிக்கல் கேஷுவாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனுடைய பொலிட்டிக்கல் ஃபர்ஸ்ட் கேஷுவாலிட்டி திருமா தான். இப்ப இந்த கேஷுவாலிட்டியில இருந்து தப்பிக்கணும்னா திருமா வந்து விஜயோட சேர்ந்துடலாம். விஜயோட அப்படி சேருவதன் மூலமா தன்னுடைய ஓட்டை திரும்ப விஜய் மூலமாக அவர் பெற முடியும். இல்லைன்னா தன்னுடைய கோர் ஓட்ஸ் அவர் இழப்பார். இதுதான் நடக்கும். ஆனா இதுல திருமாவுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. திருமா வந்து டிஎம்கே விட்டு வெளியில போகணும் அப்படின்னு நினைச்சாலும் திருமாவுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர்கள் அந்த முடிவை ஏற்க மாட்டார்கள். அவங்க டிஎம்கேயோட இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ திமுகவுடன் தொடர்வதா வெளியேறுவதா அப்படிங்கிற ஒரு விஷயத்திலே திருமாவளவனுக்கும் அவருக்கு அடுத்த நிலை தலைவர்களுக்கு இடையிலேயே வந்து ஒரு முரண்பாடு முற்றும். அப்படி ஒரு சூழ்நிலையில அந்த கட்சியை ரெண்டா ஸ்பிளிட் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கும். இது ஒரு ரொம்ப ட்ரிக்கியான சுச்சுவேஷன் இப்ப ஏற்பட்டிருக்கு. விஜய் தனித்து போட்டியிடுவது அப்படிங்கிற முடிவின் மூலமாக ஆரம்பமாகி இருக்கிற இந்த எல்லா சிக்கலும் எல்லா பிரச்சனையும் திமுக கூட்டணியை தான் மையம் கொண்டிருக்கு. நீங்க ஒவ்வொரு பிரச்சனையா என்னென்ன இதனால என்ன விளைவு ஏற்படும் என்ன விளைவு ஏற்படும் ஒவ்வொன்றா தட்டுங்க. எல்லா கடைசியில திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியா போய் சேரும், அங்கதான் போய் முடியும். இப்ப இதன் மூலமா திமுக கூட்டணியினுடைய தலைவர் ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய நிர்பந்தம், ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது. என்ன, இப்ப கட்சியை வெளியில போயிடக்கூடாது, தக்க வைத்துக் கொள்ளணும்னா அவங்க கேட்ட சீட்டை கொடுத்தாங்க. முன்ன மாதிரி இறுக்கியெல்லாம் பிடிக்க முடியாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரலாற்றையே மிக குறைவா 6 சீட்டை கொடுத்து என் கூட இரு அப்படின்னு சொன்ன மாதிரி இப்ப சொல்ல முடியாது. சிபிஎம் கேட்ட சீட்டை கொடுக்கணும், இல்லாட்டி அவங்க, ஏன்னா அவங்களுக்கு ஒரு அவென்யூ கிடைச்சிருச்சு. நேத்துக்கு வரைக்கும் டிஎம்கேட ஏன் ஓட்டிட்டு இருந்தாங்க? டிஎம்கேக்கு மாற்றா ஒரு அவென்யூ அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபியோட இருந்தது, அவங்க அலையன்ஸ் வைக்க முடியாது. அந்த பக்கம் போறதுக்கான தயக்கங்கள் நிறைய இருந்து முடியாது. இன்னைக்கு அது உடஞ்சிருச்சு. வெளியில வரணும்னு நினைச்சா அலையன்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு அவென்யூ இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு ஓப்பனிங் ஏற்பட்டிருக்கு, விஜய் இருக்கிறார். அப்போ அந்த கூட்டணி கட்சிகளை உங்களோடு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் டிஎம்கே போட்டியிடுகிற இடங்களை பெருமளவு குறைத்துக் கொள்ள வேண்டியிருக்கும், மற்ற கட்சிகளுக்கு பெருமளவு விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும், அவர்கள் சொல்லுவதை கேட்க வேண்டியிருக்கும். எனக்கு என்ன வருத்தம்னா வைகோ மேலதான் ரொம்ப வருத்தம். வைகோ ரொம்ப அவசரப்பட்டு சரணாகதி அடைந்து விட்டார். ராஜதந்திரம் இல்லாத ஒரு முடிவு எடுத்தார். பாவம், ஜஸ்ட் நேத்திக்கு தான் அவர் வந்து திமுகவை நான் விமர்சிக்க மாட்டேன், இந்த அரசை பற்றி எந்த காலத்தில் விமர்சிக்க மாட்டேன், நாங்க கூடுதல் இடத்தை கேட்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி டோட்டல் சரண்டர் ஆனார். இன்னைக்கு விஜய் தனித்து போட்டி அப்படின்னு ஒரு பெரிய அட்வான்டேஜை உருவாக்கி இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அவர் வெயிட் பண்ணி இருந்தார்னா, இப்ப நாளைக்கு இதே வைகோ பேசியிருந்தார் அப்படின்னா எங்களுக்கு கூடுதல் இடம் தேவை, அப்படி இல்லை என்றால் மதிமுக சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கலாம். அதாவது பொலிட்டிக்கல் டெசிஷன் மேக்கிங்ல டைமிங் ரொம்ப முக்கியங்க. ஒரு நாள் பொறுத்தாலே பல விஷயங்கள் மாறும். சில நேரத்துல ஒரு நாள் முன்னால பேசினால் நிறைய விஷயங்கள் மாறும். ஆனால் வைகோ எப்போதுமே எப்படி பேசினால் எதுவும் அவருடைய தலையெழுத்து மாறாதோ அந்த விதமான ஒரு டைமிங்கை அவர் தேர்ந்தெடுப்பார். அது அவருடைய ஜாதகம்.
இல்ல, அது வந்து பின்வாங்குறது ஒன்றும் வைகோக்கு புதுசா இருக்க போறது இல்லை இல்லையா?
அது கரெக்ட். அதுல இருந்து அது எப்ப வேணாலும் பின்வாங்கலாம். அதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு.
இப்போ இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுது என்னன்னா, விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு தவெக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிற ஒரு ரெண்டு கண்டிஷன், ப்ரீ கண்டிஷன் இருக்கு. இதற்கு ஒத்து வரக்கூடியவர்களாக யாரெல்லாம் இருக்கக்கூடும்? இப்ப நீங்க கணித்த அந்த கட்சிகள் எல்லாமே ஒத்து வந்துருமா? சீமான் ஒத்து வருவாரா?
ஆமா, எல்லாமே ஒத்து வரும். அதாவது எந்த கட்சிகளுக்கெல்லாம் தனியாக ஒரு சிஎம் கேண்டிடேட்டின் இல்லையோ அந்த கட்சிகள் எல்லாமே ஒத்து வரும். இப்ப சிபிஎம் சார்பில் ஏதாவது சிஎம் கேண்டிடேட் உண்டா? காங்கிரஸ் சார்பில் உண்டா? திருமா சார்பில் உண்டா? அதான் எதுவும் கிடையாதுல்ல.
அப்ப சீமான் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடுன்னும் போது அவங்களால விஜய் கூட போக முடியாதுங்கிற ஒரு சூழல் ஏத்துக்கலாமா? அப்படி வச்சுக்கலாமா? அவங்களால போக முடியாதுன்னு?
சீமான் என்ன முடிவெடுப்பார்னு தெரியாது. சீமான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பேசுகிறார். கடைசி நிமிஷத்துல ஏதேனும் ஒரு முடிவு எடுக்கலாம், இல்லாட்டி தனித்து போட்டியிடுவதுங்கிற வழக்கமான முடிவை நோக்கி அவர் போகலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி, நான் இன்னைக்கு கூட ரொம்ப முக்கியமான ஒரு சோர்ஸ்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால பேசிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஒரு 1 வீக் 10 டேஸ்க்குள்ள பிஎம்கே என்டிஏவுக்குள்ள ஐக்கியமாகி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து என்டிஏவுக்குள்ள அவங்க ஐக்கியமாயிருவாங்க.
எந்த பிஎம்
அப்படித்தான் நான் கேள்விப்பட்டேன்.
எந்த பிஎம் எந்த பிஎம் ராமதாஸ் தலைமையில்
பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்த பிஎம்கே, ஒருங்கிணைந்த பிஎம், அதுக்குள்ளே எல்லாமே செட்டில் ஆயிருங்க நான் கேள்விப்பட்டேன். இதுல இப்ப வரைக்கும் ரொம்ப டவுட்ஃபுல்லா இருக்கிறது தேமுதிகவின் நிலைப்பாடு. அவங்க எதை நோக்கி போக போறாங்க? இப்போ அவங்களுக்கு ஒரு 3 சாய்ஸ் இருக்கு. ஏடிஎம்கேயா, டிஎம்கேயா, விஜயா. அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ என்டிஏவுக்கு யார் வருவாங்கிறதுல தேமுதிக விஷயத்துல மட்டும்தான் டவுட் இருக்கிறதாக நான் கருதுகிறேன்.
அதெல்லாம் மற்றவையெல்லாம் ஏறக்குறைய எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுங்கிற அளவுல நாம எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
நான் அப்படித்தான் பார்க்கிறேன்.
சரி, இதுல ஒரு முக்கியமான ஒரு கேள்விங்க என்னன்னா, பொதுவாகவே வெளியில் பேச முடியாத ஆனால் எல்லா ஜேர்னலிஸ்டுங்களும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தேர்தலை ஒரு கட்சியின் தலைமையில் எதிர்கொள்ளுகின்ற பொழுது மிக முக்கிய தேவையாக இருப்பது பணம். இப்ப விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமையுங்கின்ற பொழுது அதனுடைய நிதி செயல்பாடுகள், நிதி தேவைகள் எவ்வாறு ஈடு செய்யப்படும்?
விஜயே நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அப்புறம் விஜய்க்கு நிதி வழங்குவதற்கு நிறைய பேர் தயாராகவும் இருக்கிறார். அவர் யாரு என்னன்னு நம்ம பாயிண்ட் அவுட்லாம் பண்ண முடியாது. ஆனா விஜயும் நிறைய, அவர் கையிலும் காசு நிறைய இருக்கு. அதை தாண்டியும் ஃபண்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இந்த ஷோவினுடைய ஆரம்பத்துல கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது, தாவேக்கால இப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, இப்படி ஒரு தீர்மானத்தில் அவர்கள் தொடர்ந்து ஸ்டிக் ஆன் செய்வார்களே ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. அதுல என்ன உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு?
எனக்கு டவுட் இல்லை. ஆனா அரசியல்ல எப்போதுமே இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் உண்டு. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல வைகோவை பத்தி பேசுறப்போ மாற்றிக்கொள்வது ஒன்றும் வைகோவுக்கு புதியதல்ல அப்படின்னு. வைகோ மட்டுமே இல்லையே, எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அதுதான். அதனால அந்த ஒரு ரொம்ப கேர்ஃபுல்லா ஒரு கேவியட் போட்டு பேசுறது நல்லது. அதுக்காகத்தான் அப்படி பேசுறேன். ஆனால் மோராலஸ் இந்த நிலைப்பாட்டிலேருந்து இனி மாறுறதுக்கு வாய்ப்பு இதே தான் கண்டினியூ ஆகும்.
தொடர்ந்து போக போக எந்த மாதிரியான காட்சிகள் நகர்கிறது என்பதை பார்த்து நாமும் விவாதிப்போம். மிகவும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.